குருதசை வந்தால் கோடிகள் கூட்டுன்றது பொய்யான விஷயம். அது ஒரு லக்னத்துக்கு அவர் guru bagavan எங்கே இருக்கார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். யாருக்கு வந்து தொழில் நஷ்டம் வரும் guru திசையில் அப்படின்னு கேட்டால், மெயினாக Guru பத்தாம் இடத்துல இருக்குது ஒரு ஜாதகத்தில், லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க தொழிலே செய்யக்கூடாது. முதல்ல அவங்க தொழில் செஞ்சாவே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. guru bagavan guru திசையில் லாபத்தை கொடுப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார். எங்கே இருந்தால் கொடுப்பார்? நீங்கள் கேட்ட கேள்வியிலே பலன். ஒரு லக்னத்திற்கு guru bagavan ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் கெட்ட பலனை கொடுப்பார். கெட்டு போயிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அவருடைய பலனை கண்டிப்பாக கொடுக்காம போக மாட்டார். முதல்ல முக்கியம். ரெண்டாவது, ஒரு ஒரு ஜாதகத்திலும் Guru லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா நிறைய குருவுக்கான வஸ்திரம் மஞ்சள். அந்த மஞ்சள் வஸ்திரத்தை அந்த guru பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ guru thisai வந்தாலே கோடிகள் கொட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவாகவே ஒரு கருத்துக்கள் இருக்குங்க சார். ஸோ அப்போ guru thisai வந்தாலே லாபங்கள் கண்டிப்பாக வந்துருமா? அதை பற்றிய விளக்கம்.
அது ஒரு தவறான விஷயம். guru thisai வந்தால் கோடிகள் கூட்டுன்றது பொய்யான விஷயம். அது ஒரு லக்னத்துக்கு அவர் guru bagavan எங்கே இருக்கார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Guru எட்டில் இருக்கார் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா Guru ரிஷப லக்னக்காரர்களுக்கு அவர் எட்டுலேயே ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னா கேன்சர் வரும்னு சொன்னால் நம்புவீங்களா நீங்கள்? guru bagavan கேன்சர் நோயை கொடுக்க வல்லமை கொண்டவர். எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா guru bagavan சுபர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகத்தில் அது லக்னத்தை பொறுத்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக எல்லாருக்குமே உண்டு. அதனால தான் வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம guru thisai வரும்போது Guru எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த மாதிரி அமைப்பில் இருக்காருன்னு பார்த்து சொல்லும் போது தான் நம்ம ஒரு ஜாதகத்தில் Guru கோடிகளை கூட்டுவாரா இல்லை நம்ம தெருக்கோடி கொண்டு போவாரான்னு நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்போ guru thisai வந்துமே சில நபர்களுக்கு அது நஷ்டத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார். தொழிலையோ இல்லை நமக்கு பண நஷ்டம், ஏதோ ஒரு பொருள் நஷ்டம் வரக்கான வாய்ப்புகள் உண்டா?
கண்டிப்பாக உண்டு. யாருக்கு வந்து தொழில் நஷ்டம் வரும் guru திசையில் அப்படின்னு கேட்டால், மெயினாக Guru பத்தாம் இடத்துல இருக்குது ஒரு ஜாதகத்தில், லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க தொழிலே செய்யக்கூடாது. முதல்ல அவங்க தொழில் செஞ்சாவே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
Guru பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் நேர்மையான தொழிலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நேர்மை அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நூறுரூவாய்க்கு பொருள் இருக்குது அப்படின்னா நூற்றி அஞ்சு ரூபா எனக்கு கிடச்சா போதும் அப்படின்னு போய் கஸ்டமர்கிட்டே சொல்லுவாங்க. நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும், கஸ்டமர் சொல்லுவார் அஞ்சு ரூபா லாபம் வச்சுருக்கீங்க, இன்னும் ரெண்டு ரூபா கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படும். அதனால் Guru பத்தில் இருக்கும்போது அவங்க தொழில் செஞ்சால் பிரச்சனைகள் வரும். அதே தசா புத்தியாக இருக்குது, தசாவா பத்துலேருந்து தசை நடத்துது இல்லை புத்தி இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தொழிலில் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒரு லக்னத்துக்கு guru bagavan ஆறில் இருக்கார் வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு தொழில் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு துலா லக்னம் எடுத்து, துலா லக்னத்துக்கு Guru ஆறில் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னு இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகள் வரும். கடன் கொஞ்சம் நஞ்ச கடன் கிடையாது. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபாலேருந்து ரெண்டு கோடியிலேருந்து இருபது கோடி வரைக்கும் அவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த guru bagavan ஆறாம் இடத்துலேருந்து கொடுப்பார். அதே மாதிரி ஒரு ரிஷப லக்னம் எடுத்துக்கங்க. ரிஷப லக்னத்துக்கு guru bagavan வந்து அதாவது துலாத்தில் இருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கார், அவரும் ஒரு கடனை கொடுப்பார். அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா நிறைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அவமானங்களை கொடுக்காம அந்த guru bagavan போக மாட்டார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை குருவுடைய தசாபுத்தி காலங்களை கண்டிப்பாக ஜாதகர் அனுபவிப்பாங்க.
சார், இப்போ guru திசையில் வரக்கூடிய பிரச்சனைகள் பார்ப்போம். இப்போ guru திசை வந்து எந்த ஜாதகருக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப லாபங்கள் கொடுக்கும், ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லது?
guru bagavan guru திசையில் லாபத்தை கொடுப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார். எங்கே இருந்தால் கொடுப்பார்? நீங்கள் கேட்ட கேள்வியிலே பலன் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லக்கணத்திற்கு பதினோராம் இடத்துல guru bagavan இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு kanni லக்னம் jathakam எடுத்துங்க. அந்த kanni லக்னத்துக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியில் Guru இருக்கும்போது உச்ச பெற்ற Guru இருப்பார். அப்போ என்ன ஆகுன்னா நிறைய பணங்களை கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கான யோகத்தை கண்டிப்பாக guru bagavan கொடுப்பார். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் guru bagavan இரண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானம். அப்போ அந்த தனஸ்தானத்தில் Guru இருக்கும்போது தனாதிபதி குருவே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனால் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய Guru என்ன பண்ணுவார்னா வந்த பணத்தை காப்பாற்றாமல் போயிடுவாங்க அந்த ஜாதகர். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரெண்டில் Guru இருக்கும், பணம் நிறைய வரும். அந்த பணம் நிறைய வரும்போது என்ன பண்ணுவாங்க, எடுத்து நிறைய செலவு பண்ணுவாங்க. குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, ரிலேட்டிவ்க்காக நிறைய பணத்தை செலவு பண்ணி கடைசியில் பணம் போனதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்மளுக்கு பணம் வந்துச்சு எல்லாம் செலவாயிடுச்சுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல Guru இருக்கும்போது நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ ஒரு வேலை செய்யக்கூடிய நபர் அவருக்கு guru திசையினால என்ன மாதிரி முன்னேற்றங்கள் ஏற்படும்?
அதான் சொல்லேன், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து முதல்ல இயற்கை சுபகிரகம், அவ்வளோதான் தவிர அது ஒவ்வொரு ஜாதகத்தில் லக்கணத்தை பொறுத்து மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய நான் சொன்ன முதல்ல பத்தில் குரு இருக்கும்போது தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் அடைவாங்கன்னு சொன்னேன். ஆனால் அதே பத்தில் குரு இருக்குது அப்படின்னா வேலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பட்டம் பதவிகள் நிறைய கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், அவங்க பெரிய ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்தில் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் அந்த குரு பகவான் பத்தில் இருந்து அவங்களுக்கு பலனை கொடுப்பார், அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அந்த தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் கொடுப்பார். அந்த மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா வெளியூரில் போய் ஒரு வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். வெளிநாட்டில் போய் வா செய்யறதுக்கான வேலை செய்யறதுக்கான வாய்ப்பை நிறைய லக்னக்காரர்களுக்கு ஐந்தில் குரு இருக்கும்போது அந்த தசாவோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும்.
ஓகே சார், இப்போ ஒரு திருமணமாகி ஒரு குடும்ப தலைவி இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே, அவங்களுக்கு ஒரு குருதசை வந்துன்னா அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி முன்னேற்றங்கள், சுபகாரியங்கள் நடக்கும்?
கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே குரு பகவான் நல்லதான் கொடுப்பார். குரு பகவான் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் கெட்ட பலனை கொடுப்பார். கெட்டு போயிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் வரும், எட்டாம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் வரும், மூணாம் இடத்துல இருந்தால் குரு பகவான் பிரச்சனைகள் வரும். மற்ற இடங்கள்ல இருக்கும்போது கண்டிப்பாக யோகா பலனை தான் கொடுப்பார். அந்த லக்னத்தை குரு பார்க்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறார். அதனால் அதுவும் பெண்களுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அந்த குருவுடைய பார்வை என்ன பண்ணும், குரு நல்ல இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும், தேவையில்லாத ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் வராது, பிரிவினைகளை சந்திக்க மாட்டாங்க, ஆசைப்பட்டு நஷ்டப்பட மாட்டாங்க. அந்த வேலையை குரு பகவான் கண்டிப்பாக செய்வார்.
சார், இப்போ குரு பலன், அது குரு திசை, இது ரெண்டுமே என்ன வித்தியாசம், அதற்கான தொடர்பு என்ன இருக்கு?
இல்லை, குரு தசைன்றது ஒரு ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அந்த நட்சத்திரத்தை பொறுத்து குரு தசை ஒவ்வொரு காலகட்டத்தில் வரும். குரு தசை அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாறு வருஷம். அது ஒரு ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கு மாறி மாறி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வரலாம், பத்து வருஷம் கழிச்சு வரலாம். அது தசாபுத்தி அப்படின்னு சொல்லுவோம். அது வேற ஒரு குரு பலன் அப்படின்றது கோச்சாரத்தில் குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்கார். அப்போ ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையை கன்னி ராசி என்பதில் பார்ப்பாங்க. அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த குரு பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஜராக எதுக்கு பார்ப்பாங்க அப்படின்னா திருமணத்துக்கு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் நல்லா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிராமத்துலலாம் குரு பலன் வந்துச்சான்னு பார்த்து சொல்லுங்கள், வியாழ நோக்கம் வந்துச்சான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படிமா. வியாழ நோக்கம்னாலும் குரு தான், அதே மாதிரி குரு பலம் வந்துருச்சு அப்படின்னாலும் குரு பார்வையை தான் அதை சொல்கிறோம். அப்போ குருவுடைய பார்வை எந்த ராசியில் விழுதோ அவங்க நல்ல முடிவுகளை எடுப்பாங்க. அப்போ முக்கியமான வாழ்க்கையில் எந்த முக்கியமான விஷயம் அப்படின்னா திருமணம். அப்போ திருமணங்காலம் குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் செஞ்சாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா kanni ராசி என்பர்கள், அதே மாதிரி வந்து இப்போ விருச்சக ராசி என்பர்கள், மகர ராசி என்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய பேருக்கு சுப காரியங்கள் நடக்கும். அந்த சுப காரியங்களை கொடுக்கக்கூடியவரும் guru bagavan தான். அதனால பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும், குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு கிடைக்கும், குழந்தை பிறக்கும். அதே மாதிரி வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில் நீங்கள் இன்பத்தை கொடுக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு guru bagavan. அதே மாதிரி பணம், பொருளாதார வசதி, செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு guru bagavan. அப்போ அந்த குருவுடைய பார்வை அந்த ராசியில் விழும்போது என்னென்னா ஒரு கரெக்டான முடிவுகள் எடுப்பாங்க. அந்த கரெக்டான முடிவுகள் என்ன பண்ணும், உங்களுக்கு ரிசல்ட் என்ன பண்ணும், நல்ல விஷயங்களை கொடுக்கும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அந்த குருவுடைய பலன், அதாவது சொல்லக்கூடிய கோச்சாரத்தில் குருவுடைய மாற்றங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது, மாற்றத்தை கொடுக்குது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி guru peyarchi பலன்களை பற்றி ரொம்ப விவசாயியாக பேசுறதுக்கான காரணம் அது குருவுடைய கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பலனை தான் சொல்லும்.
சார், இப்போ குரு பலன் வந்து ஒருவேளை நமக்கு வரல, அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யறது நல்லதா கெட்டதா?
இல்லை, நீங்கள் ஒரு காலகட்டங்களில் கரெக்டான முடிவு எடுத்து நல்லதா கெட்டதா நீங்களே சொல்லுங்கள்.
கரெக்டான முடிவு எடுப்பது தான்.
அப்போ குருவுடைய பார்வை விழும்போது என்னன்னு கேட்டால் கரெக்டான முடிவு எடுப்பீங்க. அப்போ கரெக்டான முடிவுன்றது வந்து என்னென்னா, திருமணம்ன்றது ஒரு வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க, பையன் ஒரு பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு பையனை வரனை பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கரெக்டான ஒரு பையனை ஒரு வரனை தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா இல்லையா? அப்போ குரு பார்வையில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். அப்போ திருமணம் வரும்போது குரு பார்வையில் இருக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக இருக்குன்றக்காக தான் குரு பலன் வரும்போது காலகட்டத்தை திருமணம் செய்வது சிறப்பாகவும், குரு பலன் இல்லாத காலகட்டத்தை திருமணம் செய்வது ஒரு பிரச்சனையாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சரி, இப்போ குரு பலன் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மணமகன் மணமகள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பையனுக்கு மட்டும் குரு பலன் இருந்தால் அது போதுமானதா, இல்லை ரெண்டு பேர்த்துக்குமே குரு பலன் கட்டாயம் இருக்கணுமா?
இல்லை, கல்யாணம் அப்படின்னாவே ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா பெண்ணுக்கு தான் பார்க்கணும். ஏன்னா பெண்ணாகப்பட்டவள் தான் ஒரு குடும்பத்திலேருந்து அம்மா அப்பாவை பிரிஞ்சு ஒரு கணவன் வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு புது குடும்பத்தை சந்திக்கிறாங்க. அப்போ யார் கரெக்டாக முடிவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு பெண்ணாகவளுடைய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம முடிவு எடுக்கணும். அப்போ ஆணுக்கு திருமணம் பொருத்தம் பார்க்கணுமா, பெண்ணுக்கு திருமணம் பொருத்தம் பார்க்கணுமா, ஆணுக்கு குரு பலன் பார்க்கணுமா, பெண்ணுக்கு குரு பலன் பார்க்கணுமான்னு கேட்டால் மிக மிக முக்கிய பங்கு பெண்ணுக்கு தான் இருக்குது. அந்த பெண்ணுக்கு குரு பலன் வரக்கூடிய காலகட்டங்களை திருமணம் செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருப்பாங்க.
சரி, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறான். அதை வந்து நம்ம இப்போ இன்னுமே வலுப்பெறுவதற்கு ஆக்டிவேஷன் மாதிரி ஏதாவது செய்யறதுக்கான வழிபாட்டு முறைகள் ஏதாவது இருக்காங்க சார்?
இல்லை, குரு நல்ல இடத்துல தான் நீங்கள் ஆக்டிவேட்லாம் பண்ணவே வேண்டாம். அவர் அவருடைய பலனை கண்டிப்பாக கொடுக்காம போக மாட்டார். முதல்ல முக்கியம். ரெண்டாவது, ஒரு ஒரு ஜாதகத்திலும் குரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய ஜாதகர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி குரு நவகிரகத்தில் கூடிய குருவை வழிபாடு பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து குரு ஜாதகத்தில் வக்கரமாக இருக்குது, எனக்கு வந்து அஸ்தங்கமாக இருக்குது, அதே மாதிரி எனக்கு வந்து நீச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தோஷ நிவர்த்தி ஆகும். ஆனால் அந்த தோஷ நிவர்த்தி உங்களுடைய தலைமுறைக்கு பெரிய பலனை கொடுக்காது. அடுத்த தலைமுறையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார், நீச்சமாக இருக்கார், அஸ்தங்கமாக இருக்கார், அப்படி இல்லை உங்கள் ஜாதகத்தில் கெட்ட துர்ஸ்தானங்கள் இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய உங்கள் தலைமுறை உங்களுடைய குழந்தைங்களுக்கு அந்த குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து ஒரு அருளை கொடுப்பார். அதுக்காக தான் நம்ம வழிபாடு, நம்ம நெகட்டிவாக இருந்தாலும் அதை அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிக மிக முக்கிய காரணமே அது ஒரு நோக்கமாக இருக்குது.
சார், இப்போ நமக்கு வந்து குருக்குன்னு சிறப்பான ஸ்தலம் ஏதாவது இருக்காங்க சார்? இப்போ குரு திசை வந்தால் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும், இல்லை இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தனிப்பட்ட ஸ்தலம் இருக்காங்க சார்?
கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அது குருவுடைய ஸ்தலம். alangudi ன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, அது குருவுடைய ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது, ரெண்டாவது ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரோ கெட்டு போயிருக்காரோ நீங்கள் அதை பார்க்காம குரு பகவானை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு ஒரு சுபக்கோள்னு சொல்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தா கூட நீங்கள் அதை யோசித்து நீங்கள் பார்க்காம அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாமல் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வராது. அதுவே வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காரோ கெட்டு போயிருக்காரோ அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது அவருடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. குரு பலன் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் குருவுடைய பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகம் அனைத்து விதமான துன்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குரு பலன் ஜாதகத்தில் இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் வந்து குரு அம்சத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், சரிங்களா? குருமார்கள் யார் அப்படின்னு கேட்டால் முதல்ல எல்லா மனிதனுக்கும் குருவாக இருக்கக்கூடிய தந்தை தான். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர். ஒவ்வொரு படிப்பில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு குருமார்கள், ஒரு ஆசிரியர்னு ஒருத்தர் இருப்பாங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க இருப்பாங்க. அதனால் ஸ்கூலில் என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து எப்போவுமே ஆசிரியரை வணங்கிட்டு நீங்கள் உங்கள் படிக்கிறத ஆரம்பிங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய சித் புருஷர்கள், அதாவது காஞ்சி மகா பெரியவர், ராமானுஜர், ராகவேந்திரர், இந்த மாதிரி மகான்களை குருவாக பிரார்த்தனை பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்கள வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆசீர்வாதத்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஜாதகத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரி, இப்போ guru bagavan வந்து எந்த ஸ்தலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கான சரியான நாள், கிழமை, நட்சத்திரம் இந்த நேரத்துல வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்குங்கிற மாதிரி ஏதாவது நட்சத்திரங்கள் இருக்காங்க?
கண்டிப்பாக இருக்குது. guru bagavan சொல்லக்கூடியது குருவை குரு வாரத்தை சொல்லுவோம். அப்போ குருவாரம் சொல்லக்கூடியது வியாழக்கிழமை. நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குருவை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லை சார் என்னால் வியாழக்கிழமை நீங்கள் ஆஃபீஸ் இருக்குது என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்லையும் வரக்கூடிய குருவுடைய ஓரை இருக்குது, அந்த ஓரையில் வழிபாடு பண்ணலாம் ஒன்று. அதே மாதிரி யாருக்கெல்லாம் குரு தோஷம் இருக்குது, இப்போ ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், அரச மரத்தை சுற்றி வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய ஒரு மரம். அப்போ அந்த குருவுடைய மரத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு நீங்கள் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஆக்சிஜன் வாயுவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மரம், சரிங்களா? அப்போ அந்த ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு. அப்போ உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, ஒரு குழந்தை பேர் இல்லை, உங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னா நீங்கள் அரச மரத்தை வழிபாடு பண்ணலாம். அது என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா வியாழக்கிழமையில பண்ணுறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா குருவோடைய ஓரை ஒவ்வொரு நாள்லையும் பார்த்தீங்கன்னா கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அந்த கேலண்டரில் பார்த்து நீங்கள் அந்த குரு ஓரை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது நல்லது. இது ரொம்ப முக்கியமான நாட்கள் எது அப்படின்னா நட்சத்திர வழிபாடு. இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் கேலண்டரில் பார்த்து அன்னைக்கு குருவை வழிபாடு பண்ணலாம். இல்லை விசாகம் நட்சத்திரம், அதுவும் குருவுடைய நட்சத்திரம், அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு பண்ணுறது நல்லது. அது என்னன்னா அந்த குருவுடைய வழிபாடு ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறுது. அதனால என்ன பண்ணுவோம், jathakam பார்க்கும்போது நீங்கள் இந்த நாளில் இந்த கிழமையில வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இது பொதுவான விஷயம்னால இது மாதிரி சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயம்.
சார், இப்போ தனிப்பட்ட இந்த ராசி இல்லை இந்த நட்சத்திர நபர்களுக்கு வந்து குரு ரொம்ப சாதகமா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தனிப்பட்ட ராசிகள் இருக்கு?
இல்லை ராசின்னு சொல்கிறத லக்னத்துக்கு தான் ரொம்ப பார்க்கணும். இந்த ராசிக்காரங்கன்னு சொல்கிறத விட லக்னம் ரொம்ப முக்கியம். அப்போ எந்த லக்னத்துக்கு நல்லா சிறப்பான ஒரு பலனை guru bagavan கொடுப்பார் அப்படின்னு கேட்டால் மேஷ லக்னக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுப்பார். அதே மாதிரி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கொடுப்பார். அதே மாதிரி கடக லக்ன அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை guru bagavan கொடுப்பார். அதே மாதிரி விருச்சக லக்னம் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயத்தை guru bagavan கொடுப்பார். கும்ப லக்ன அன்பர்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். இது இது மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை, சில நட்சத்திரங்களை guru bagavan இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுப்பார். அப்போ அதெல்லாம் யார் போய் வழிபாடு பண்ணலாம், எந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமாக நீங்கள் மேஷ ராசியில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பகவானை வழிபாடு பண்ணால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணுவாங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் முன்னேற்றம்.
சிம்ம ராசியில் வரக்கூடிய மக நட்சத்திர அன்பர்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது நிறைய மாற்றங்கள். அதே விருச்சக ராசியில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர அன்பர்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு பலன். கும்ப ராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அவங்க குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது நிறைய மாற்றங்கள்.
ஓகே சார், இப்போ ஒருவேளை நம்மளோட ஜாதகத்துல குரு ஒரு சரியான இடத்துல இல்லை, குரு கெட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கான ஒரு வழிமுறைகள் என்ன இருக்குங்க சார்? என்ன மாதிரி வேண்டுதல் வச்சா அதோடைய தாக்கத்துலேருந்து கொஞ்சம் குறைவா இருக்கும்?
இல்லை, குருவுடைய காயத்ரி இருக்குது, அதை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் alangudi திட்டை அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் போய் குரு பகவானை பிரார்த்தனை பண்ணலாம். அப்படியே என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதுன்னு சொல்கிறவங்க வியாழக்கிழமை சிவன் கோவிலில் நவகிரகங்கள் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மஞ்சள் வஸ்திரம், குருவுக்கான வஸ்திரம் மஞ்சள், அந்த மஞ்சள் வஸ்திரத்தை அந்த குரு பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவால் ஏற்பட்ட தோஷங்கள் விலகும். அதே மாதிரி அந்த குரு தோஷம் விலகும் போது என்னென்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலையா அப்படின்னா அந்த வியாழக்கிழமை குரு பகவானை பிரார்த்தனை பண்ணுறது கல்யாண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு தொழிலே நடக்கலை, எனக்கு வருமானமே வரலை அப்படின்னு நினச்சி நீங்கள் வியாழக்கிழமையே பிரார்த்தனை பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு வேலை வேணும், எனக்கு வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படி இருக்குது, ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போயிருக்காரு அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கொடுத்த பணம் வரல அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அந்த ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ராகு காலத்தில், அதாவது வியாழக்கிழமை ராகு காலத்தில் ஒன்றரை டு மூணு வரும், இல்லை எல்லா கிழமையிலும் வரக்கூடிய ராகு காலத்தில் குரு பகவானை வளம் வழிபாடு பண்ணும்போது நீண்ட நாளாக வராத பணம்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே, இப்போ நம்ம குரு பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி சார், வணக்கம்.